ஏன் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் இந்த புத்தூர் கட்டு பாண்டி என்ன இன்ஸ்டாகிராம் நண்பர்கள் அனைவரும் கேட்டிருந்தீங்க நான் வேலை பிசினால் என்னால் வந்து ஃபோனை அட்டன் பண்ண முடியல என்னோடய ஒர்க்கரை வச்சு உங்களை பேச சொன்னேன் பேசிக்கிட்டு இப்போ தான் நான் வேலையை முடிச்சுட்டு ஃப்ரீ ஆகிட்டேன் உங்களுக்கு உள்ளான உண்டான மூடியை மருந்து நாங்கள் தயார் பண்ணி வச்சுருக்கேன் யார் யார் கேட்குறாங்களோ அவங்கவுங்க கேட்டதுக்குள்ள நான் கொஞ்சம் கிடச்சி நீங்கள் வந்து எனக்கு வந்து வாட்ஸ்அப்பில் உங்களுடைய வந்து தமிழில் உங்கள் முகவரி உங்கள் வீட்டு முகவரி டைப் பண்ணி உங்களோட ஃபோன் நம்பரை போட்டு ஐயா அந்த மாதிரி நாங்கள் வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சுட்டோம் நீங்கள் பாருங்கள் அப்புடின்னு சொல்லி நாங்கள் பார்த்ததுக்கப்புறம் நாங்கள் செக் பண்ணிவிட்டு அதாவது நாளைக்கு சாயந்தரம் அதாவது காலையில் உங்களுடைய அட்ரஸை போடுங்க சாயந்தரம் வந்து ஒரு ஏழு மணிக்கு மேலே அந்த நம்பருக்கு நாங்கள் கால் பண்ணி உங்கள்கிட்ட பேசுவோம் அப்போதைக்கு நீங்கள் அனுப்பிச்சுன்னா மட்டும் நாங்கள் அனுப்பி சரிங்களா அதனால் வந்து நண்பர்கள் யாரும் என்னடா ஃபோன் எடுக்கல என்னடா நம்ம மருந்து கேட்டால் பகிர்ச்சோடுன்னு நினைக்க வேண்டாம் தயார் பண்ணிவிட்டேன் இப்போதைக்கு ஒரு நாற்பது ஐம்பது பேருக்கு மேலே கொடுக்குற அளவுக்கு கொண்டாந்துருக்கேன் அப்புறம் நாளைக்கு அதே மாதிரி நாற்பது ஐம்பது பேருக்கு மேலே கொடுக்குற மாதிரி தயார் பண்ணியிருக்கேன் தான் பண்ண முடியும் ஏன்னா இது வந்து குவாலிட்டியாக தரமாக தயார் பண்ணுறனால ஒன்னொன்றும் நான் ரசித்து ரசித்து மக்களுக்கு வழி இருக்கப்படாது எந்த தொந்தரவும் இருக்கப்படாது அப்படிங்கிற மாதிரி ஆண்டவன் பதினெட்டு சித்தரில் எங்களுக்கு உரு கொடுத்து நாங்கள் தயார் பண்ணி வச்சுருக்கேன் நீங்கள் எல்லாருமே நீங்கள் ஃபோன் அடிக்க ஃபோன் அடிக்க நாங்கள் உங்களுக்கு வந்து மருந்து வந்து அப்ளை பண்ணி நாங்கள் கொரியரில் பண்ணிக்கிட்டே இருப்போம் இது என்னென்னத்துக்கு பயணுன்னா கையால் கடுப்பு உடம்புலி உருத்துவால் தண்டை உட நஞ்சுருக்கு மூட்டு ஜவ்வு இருக்கு நீர் கட்டு காலைல அதச்சு வீங்கியிருக்கு சுளுக்கு இருக்கு ரத்தம் கட்டி இருக்கு எலும்பு கல்லு மாதிரி இருக்குது நரம்பு வந்து நல்லா மடக்க முடியாமல் இருக்குது வாத கடுப்பாக இருக்குது இது எல்லாத்துக்குமே நான் மாதிரி நேர்மையாக நின்று உங்கள்கிட்ட பேசணும் மற்றபடி இந்த வாதம் சம்பந்தப்பட்டது இதுகளுக்கெல்லாம் வந்து தேக்க தேய்க்க கொஞ்சம் கொஞ்சமாக மாறிறான் உடனே சரியாகாது அதாவது எந்த கையில் ஸ்டோக் இருக்கோ அந்த கையில் மறுபடியும் தாக்காமல் இன்னொரு வகைக்கு மாறாமல் இது பாதுகாத்துக்கிறேன் மற்ற விஷயத்துக்கு எல்லாத்துக்குமே மின்னல் வேகத்தில் இருக்கேன் உங்களுக்கு மருந்து வந்ததுக்கப்புறம் எங்கள்கிட்ட சொல்லுங்கள் நாங்கள் பயன்முறை சொல்கிறோம் அதே மாதிரி ஃபாலோ பண்ணுவாங்க ரொம்ப நன்றி நண்பர்களே யாரும் தவறு நினச்சிக்க வேண்டாம் என்னோடய வேலை அப்படியே என்னால் முடியலை அட்டன் பண்ண முடியல வந்து எங்கள் ஒர்க்கர் உங்கள்கிட்ட பேசுவாங்க அவங்கள்ட்ட நீங்கள் சொல்லிடுங்க எங்களுக்கு மருந்து போடுங்க அப்படின்னு சொல்லிடுங்க உங்கள் அட்ரஸ் அதில் போட்டுருங்க அவங்க சாயந்தரம் உங்களுக்கு கால் பண்ணி ஃபோன் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் பணம் போட்டால் போதும் ரொம்ப நன்றி நண்பர்களே மணி பத்திர நிமித்த நான் சாப்பிட போறேன்